இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மொட்டை அறிக்கைகளை கொண்டு மருத்துவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவமனைகளில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கு எதிராக அடிப்படையற்ற குற்றச்சாட்டு, மொட்டை அறிக்கைகளை கொண்டு விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று பேரா மாநில சுகாதாரம், மனிதவளம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் இந்திய விவகாரங்களுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறினார். ஒருவருக்கு எதிராக முன்வைக்கும் குற்றச்சாட்டுக்கள் ஆதாரங்கள் கொண்டிருக்க வேண்டும். முறையான புகார்கள் இன்றி அவர்களுக்கு எதிராக எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அண்மையில் ஈப்போவில் உள்ள தொன்கு பைனுன் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற 6 மருத்துவர்களுக்கு எதிராக பாலியல் தொல்லை கொடுத்துள்ளதாக மொட்டை அறிக்கைகள் வெளியாகின. அது தொடர்பாக தக்க ஆதாரங்கள் இன்றி, புகார்தாரர்கள் இன்றி எந்த அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பது என்று கேள்வி எழுப்பினார். இதுபோன்று வெளிவரும் மொட்டை அறிக்கைகளை மையமாக வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சுகாதார அமைச்சிடமும் வலியுறுத்தியுள்ளதாக சுங்கை சட்டமன்ற உறுப்பினருமான சிவனேசன் அச்சலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
சமீபத்தில் வந்துட்டு துங்குபைனூர் இப்போ மருத்துவமனையில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்க்கு எதிராக வந்துட்டு ஒரு 6 பேர்த்துக்கு மருத்துவருக்கு எதிராக ஒரு மொட்டை கடிதாசி வந்துச்சு. அந்த மொட்டை கடிதாசி வந்து அதாவது வந்து பாலியல் வன்முறை, ஒரு மருத்துவருக்கு வந்து பாலியல் வன்முறை கொடுத்தாங்க ட்ரெயினி மருத்துவருக்கு அப்படின்ட்டு ஒரு மொட்டை கடிதாசி வந்து உடனடியாக வந்து சுகாதார அமைச்சு வந்துட்டு அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றும் சரி இன்றும் சரி அதற்கு நான் என்றுமே வந்து ஒப்புதல் வழங்கலை. ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு விசாரணை ஒன்று, தண்டனை மற்றொன்று. இது வந்து விசாரணை போர்வையில் ஒரு தண்டனை மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஏன்னா நானே ஒரு வழக்கறிஞர். ஒருவர் வந்து புகார் செய்கிறாருன்னா பாலியல் வன்முறை வந்து மிக மிக ஒரு சீரியஸான ஒரு புகார். அதாவது பினல் கோட் செக்ஷன் 509 கீழே வருது, 509 பினல் கோட் கீழே வருது. அவங்க போய் போலீஸில் புகார் செய்யலாம். போன மாதிரி இந்த கிளினிக்கில் வந்துட்டு இப்போ வந்து அந்த காத்திருக்கும் நேரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு இது வந்து நான் சொல்கிறது இல்லை, இல்லை மருத்துவர்கள் சொல்கிறது இல்லை, அங்கே வந்திருக்கிற நோயாளிங்க சொன்ன விஷயம் இதுவும். ஆனால் இதே வந்துட்டு பலர் சொல்கிறாங்க அரசாங்க மருத்துவமனை போனால் ரொம்ப நேரம் காத்திருக்கணும்ட்டு. தனியார் மருத்துவமனையில், ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனையில் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கார்டை வைத்துக்கிட்டு மாதம் மாதம் அதுக்கு காசு கட்டிக்கிட்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சேர்வதற்கே அதில் அட்மிஷனுக்கே வந்துட்டு சில நேரத்தில் நீங்கள் வந்துட்டு காத்து கிடக்கணும். ஏன்னா வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை டெலிஃபோன் பண்ணி அங்கே கிளியரன்ஸ் கிடைக்கணும்.
அந்த கிளியரன்ஸ் கிடச்சி சேர்ப்பதற்கு வந்து சில நேரத்தில் ஒரு நாள் கூட காத்திருக்கணும். பிறகு வந்துட்டு அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது அதுக்கும் வந்து பல மணி நேரம் காத்திருக்கணும். ஆனால் இங்கே வந்து மருத்துவமனையில் வந்து நம்ம இலவசமாக அரசாங்க மருத்துவம் கொடுக்குது. அது அரசாங்கத்தோட கடமை. நம்ம அவ்வளோ நேரம் இங்கே காத்திருக்க வேண்டியதில்லை. நிறைய புதுமையான திட்டங்கள்லாம் கொண்டாந்துருக்கோம்.
ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல், அமைச்சர் கண்டனம். ஊடக சுதந்திரத்திற்கு எதிரான எந்தவொரு நடவடிக்கையும் கண்டிக்கத்தக்கது என தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில் கூறினார். நாட்டின் தமிழ் ஊடகவியலாளர்கள் மீது குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகள் அச்சுறுத்தும் நடவடிக்கை முன்னெடுத்திருப்பது குறித்து கேட்கப்பட்ட கேள்வி அவர் இவ்வாறு கூறினார். ஊடகவியலாளர்கள் அவர்கள் கடமைகளை செய்ய முழு உரிமை உண்டு. அவர்களை அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை கண்டு அரசாங்கம் பேசாமல் இருக்காது. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இரு தரப்பை அழைத்து பேச்சு நடத்த தாம் தயார் என ஃபாமி கூறினார். ஊடகத்தினரின் கருத்தில் உடன்பாடு இல்லை என்றால் அதனை தவறான வழியில் காட்டக்கூடாது என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல் இன்று நேற்று நிகழ்வது அல்ல. ஊடகங்களில் தாக்குவது மட்டுமின்றி நேரடி தாக்குதல்கள் கூட நிகழ்ந்துள்ளது. கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட நேரடி தாக்குதல்களை எந்த ஊடகத்தினரும் பொதுமக்களும் மறந்திருக்க மாட்டார்கள். இது போன்ற சம்பவங்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது வரவேற்கக்கூடியது. விவசாயம் செய்யும் B40 பிரிவைச் சேர்ந்த இந்தியர்களுக்கு பொருளுதவி. நிலம் இல்லாமல் தோட்டங்களில் விவசாயம் செய்து வரும் B40 பிரிவைச் சேர்ந்த இந்தியர்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்க மித்ரா நிதியுதவி வழங்குகிறது. சிறிய அளவில் மேற்கொள்ளப்படும் விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள், இயந்திரங்களை வாங்க இந்த நிதியுதவி வழங்கப்படுவதாக நாடறிந்த விவசாயி சந்திரா எல் பிரகாஷ் கூறினார். இத்திட்டத்திற்கான மானியத்தை மித்ரா வழங்கியுள்ளது. அதற்கு தேவையான பொருட்கள், இயந்திரங்கள் ஆகியவற்றை தயார் செய்யும் பொறுப்பு தம்மிடம் வழங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இத்திட்டத்தில் 20 பேருக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் இது குறித்த மேலதிக தகவல்களையும் மலேசிய இந்திய துணை குத்தகையாளர் சங்கத்தின் தலைவருமான அவர் தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் வழங்கினார்.
Autonomous Fertigasi Set grant is being given by Mitra. So யாருனாச்சும் விவசாயம் செஞ்சீங்கன்னா, ஃபெர்டிகாசி செஞ்சீங்கன்னா, அந்த செட் இருக்குல்ல, பம்பிங் ஸ்டேஷன் வந்து ஆட்டோமேஷன் பண்ணி ஏற்கனவே டைமர்ல வேலை செஞ்சிச்சுன்னா அந்த பம்பிங் சிஸ்டம், மிக்சரு, அப்புறம் சோலனாய்ட் வால்வ், டிஜிட்டல் கண்ட்ரோல் எல்லாம் ஒரு ஃபுல் செட்டா பம்பிங் ஸ்டேஷனை வந்து மிட்ரா கிராண்ட் மூலியமா 20 இந்திய விவசாயிங்களுக்கு கொடுக்கறாங்க. சிலாங்கூரும் அதை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது கொடுக்கறாங்க. 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள உள்ள B40 ஃபார்மர்ஸ்க்கும் கொஞ்சம் M40 ஃபார்மர்ஸ்க்கும் இந்த கிராண்டை கொடுக்கறாங்க. கிராண்டுனா எக்யூப்மெண்டா உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இப்ப ஏற்கனவே இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து நீங்க டைமரை போட்டு ஃபெர்டிகசி செட் செய்ய வச்சிருப்பீங்க. அது வந்து அந்த பாலிபேக்ல போய் நிறைஞ்சிட்டு அப்புறம் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா டைமர் அதுக்கு தெரியாது, இந்த தண்ணி ஃபுல்லா ஆயிடுச்சா, இறக்குதா, உரம் கூட ஆயிடுச்சா, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இந்த செட்டு வந்து சென்சர் பாய்ச்சி கொஞ்சம் தண்ணி கூட ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் பண்ணிக்கும். அதுக்கு தண்ணி தேவைன்னா அந்த சென்சரே சிக்னல் அனுப்பும், CPU process பண்ணி அதே மிக்ஸ் பண்ணி அதே ஆன் பண்ணி அதே போட்டுரும். So this is the perfect system. Trial பேசிஸ்ல they are giving to 20 farmers who are இங்க இந்த நிலைமையில இருந்து அந்த நிலைமைக்கு மாறுறதுக்கு கொடுக்கறாங்க. அது நம்ம நிறுவனம் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம வந்து அதை வந்து ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்க போறோம். இதோட சேர்த்து கொஞ்சம் ட்ரைனிங்கும் கொடுப்போம். எப்படி இதை உபயோகிக்கிறது, எப்படி மிக்ஸ் பண்றது. இப்ப மிந்தி வந்து ஏபி ஃபெர்டிலைசர்னு போடுவாங்க, இப்போ வந்து இண்டிவிஜுவலா மிக்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் நாங்க சொல்லி தருவோம். இதெல்லாம் அந்த செட்டு செய்யணும்னு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ யாருனாச்சும் இதை இலவசம் மிட்ரா அரசாங்கம் மூலியமா கொடுக்கறாங்க. இலவசமா யாருனாச்சும் உங்களுக்கு இது தேவை அப்படின்னு பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு இங்க கீழே இருக்கிற எண்ணுங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்க கூகுள் ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் சரியா இருந்துச்சுன்னா கிடைக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
சட்டவிரோத முதலீடு திட்ட கும்பலின் நடவடிக்கைகள் முறியடிப்பு. கிரிப்டோ, ஃபாரெக்ஸ் ஆகிய முதலீடு திட்டம் வாயிலாக மோசடி செய்து வந்த கும்பலின் நடவடிக்கையை போலீசார் முறியடித்துள்ளனர். இதன் மூலம் 51.2 மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள சொகுசு கார்கள், கைக்கடிகாரங்கள் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இக்கும்பலைச் சேர்ந்த 10 ஆடவர்கள் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் கூறினார். கடந்த 2017ஆம் ஆண்டில் இருந்து செயல்பட்டு வரும் இக்கும்பல் வெளிநாட்டிற்கு பணத்தை அனுப்பி வைக்கும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்துள்ளது. மேலும் இதன் தொடர்பில் 33 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சொன்னார். போலீஸ் நிலையத்தில் தாக்குதல், குடும்பத்தினர் சுஸ்மாவில் கைது.
ஜொகூர் உலுத்திராம் போலீஸ் நிலையத்தில் தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்பத்தினர் சொஸ்மா பயங்கரவாத சட்டத்தின் கீழ் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தகவலை தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் வழங்கினார். முன்னதாக விசாரணைக்கு கைது செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரின் தடுப்பு காவல் இன்றுடன் முடிவடைகிறது. அவர்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதால் அவர்கள் மீண்டும் சுஸ்மாவின் கீழ் கைது செய்யப்பட்டனர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்ததில் இக்குடும்பத்தின் போக்குகள் எதுவும் சரியில்லை என தெரியவந்துள்ளது. எனவே அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ள இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். சுங்கை பக்காப் சட்டமன்ற உறுப்பினர் காலமானார். பினாங்கு சுங்கை பக்காப் சட்டமன்ற உறுப்பினர் 56 வயதுடைய நூர் ஜம்ரி லத்தீப் இன்று காலமானார். சுப்ராங் ஜெயா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் மதியம் 1:38 மணி அளவில் உயிரிழந்த தகவலை பினாகா சட்டமன்ற உறுப்பினர் முகமது யுஸ்னி மட்பியா உறுதிப்படுத்தினார். அவரின் உடல் இன்று மாலை 6 மணி அளவில் நிபோங் திபால் மஸ்ஜித் சுங்கை ஆச்சி இஸ்லாமிய மையத்து கொள்ளையில் தகனம் செய்யப்பட்டது. பாஸ் கட்சியை சேர்ந்த அவர் வயிற்று வலியால் நீண்ட காலம் போராடி வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தை எதிர்கொள்ள 1 கோடி வெள்ளி ஒதுக்கீடு. வரும் மே மாதம் தொடங்கி செப்டம்பர் வரை நாட்டிற்கு பல எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படும் தென்மேற்கு பருவமழையின் பாதிப்பை எதிர்கொள்ள 1 கோடி வெள்ளியை ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. பேரிடர் நடவடிக்கையின் தேவைகளுக்கு ஏற்ப தேசிய பேரிடர் உதவி அறக்கட்டளையின் கீழ் இந்த நிதியின் விநியோகத்தை தாங்கள் ஒருங்கிணைக்க உள்ளதாக தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் நட்மா தெரிவித்தது. அந்த பருவமழையின் தாக்கத்தால் சுகாதார பிரச்சினைகள், நீர் பற்றாக்குறை, காட்டுத்தீ, புகைமூட்டம் மற்றும் விவசாய பொருள் உற்பத்தி குறைதல் உள்ளிட்ட பல எதிர்மறையான தாக்கங்களை நாடு எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி கூறியிருந்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.